வேளாள வட்டூர் குருவி கும்பலின் காடைத்தனம், வெட்கி தலைகுனியும் யாழ் வட்டுக்கோட்டை. வட்டுக்கோட்டை காடையர்களின் வன்முறைகளும் இரத்த வெறியும் இன்னமும் தொடர்கின்றது. பத்து ஆண்டுகளுக்கு முன் யாழ்ப்பாண கல்லூரியில் அமலன் என அறியப்பட்ட தனுசன் படுகொலை செய்யப்பட்டார். பத்து நாட்களுக்கு முன் உயர் வகுப்பு இளைஞன் மீது படுகொலை தாக்குதல் நடத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் விடப்பட்டு சென்றுள்ளனர். இந்த இரு தாக்குதல் மட்டுமல்ல, இது கிடைப்பட்ட காலத்தில் பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது, கொலைகளும் இடம்பெற்றுள்ளது. இவற்றில் மீண்டும் மீண்டும் வட்டூர் குருவி, குருவி வட்டு என்ற ஒரு வன்முறை குழு மீது குற்றம் சாட்டப்படுகின்றது. வட்டுக்கோட்டை ஒரு காலத்தில் கல்வியில் முன்னின்ற ஊர். இவர்கள் தங்கள் கல்வி வளர்ச்சி காரணமாக இலங்கையின் பிற மாவட்டங்களிலும் இலங்கைக்கு வெளியேயும் மலேசியா போன்ற நாடுகளுக்கு பயணித்து வருமானம் ஈட்டியவர்கள். இன்றும் வட்டுக்கோட்டையில் மலாயன் பெர்ஷனியர்களை காணலாம். வட்டுக்கோட்டையில் உள்ளவர்களுக்கு மலேசியாவில் உறவுகள் இருப்பதும் இயல்பான ஒரு அம்சம். யுத்தகால புலம்பெயர்வுகளுக்கு முன்பே வட்டுக்கோட்டையார் உலகம் முழுக்க புலம்பெயர்ந்திருந்தனர். தற்போதைய யாழ்ப்பாண கல்லூரி அன்று பல்கலைக்கழகமாக இயங்கியது. அதனால் யாழ்ப்பாண கல்லூரியின் நூலகம் தெற்காசியாவில் சிறந்து விளங்கிய நூலகமாக இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன போன்றோர் இங்கு கல்வி கற்றிருந்தனர். யாழ்ப்பாண கல்லூரியினதும் கிறிஸ்தவத்தின் தாக்கத்தினாலும் இலங்கையில் கொழும்பிற்கு அடுத்ததாக நாகரிக வளர்ச்சி பெற்ற பிரதேசமாக வட்டுக்கோட்டையும் மானிப்பாயும் விளங்கியது. வட்டுக்கோட்டையின் கட்டிடக்கலையில் சுண்ணாம்புக்கல் கட்டிடங்கள் முக்கியமானவை. ஒருவர் படுத்துறங்கும் அளவுக்கு அகலமான சுவர்களை கொண்ட கட்டிடங்களை காணலாம். இன்று பெரும்பாலும் இக்கட்டிடங்கள் உடைத்து திருத்தப்பட்டிருந்தாலும் யாழ்வட்டு கார்த்திகேய வித்தியாலயத்தில் அதன் எச்ச சொச்சங்களை காணலாம். யாழ் மாவட்டத்துக்கே உரிய திரும்பிய பக்கங்களிலெல்லாம் கோயில்களும் பாடசாலைகளும் நிறைந்த சனத்தொகை அடர்த்தியானதுமான ஊர். யாழ் மாவட்டத்தின் மத்தியில் இருப்பதால் கடற்கரை பிரதேசங்கள் இருந்து ஏழு எட்டு கிலோமீட்டர்கள் உள்ளே உள்ளது. இராணுவ முகாம்களும் அருகில் இல்லை. அதனால் யுத்த காலத்தில் கூட பாரிய யுத்த பாதிப்புகளை வட்டுக்கோட்டை சந்திக்கவில்லை. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் தமிழீழ விடுதலை இயக்கத்துக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் கண் நோய்வாய்ப்பட்டிருந்த பத்துக்கும் மேற்பட்ட தமிழீழ விடுதலை இயக்க போராளிகளை தமிழீழ விடுதலை புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மேயில் சங்கரத்தையில் இருந்த நாச்சார் வீடொன்றில் படுக்கையில் வைத்து படுகொலை செய்ததே வட்டுக்கோட்டையில் இடம்பெற்ற மோசமான தாக்குதல் என்று சொல்லலாம். விடுதலை போராட்டம் வீறு பெற்றிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வட்டுக்கோட்டை சங்கரத்தையை சேர்ந்த இளைஞன் ஜெகன் இலங்கை போலீசாருக்கு பெரும் சிம்ம சொப்பனமாக இருந்தார். தனியொருவனாக பல தாக்குதல்களையும் மேற்கொண்டு பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக வந்தவர் டெலி ஜெகன். காரை நகரிலிருந்து வந்து தண்ணீரை ஏற்றி திரும்பும் கடற்படை தொடர் அணி மீது தாக்குதல் நடத்த தயாராக இருந்தபோது தமிழீழ விடுதலை புலிகளின் டெலி ஜெகனை சுட்டுக் கொன்றனர். டெலி ஜெகன் கொல்லப்பட்டிருக்காவிட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் சற்று முன்னரேயே நிகழ்ந்திருக்கும். ஆனால் வட்டுக்கோட்டை நிலப்பரப்பு யாழ்ப்பாணத்தின் ஏனைய பிரதேசங்கள் போன்று சாதிய ரீதியாக பிளவுபட்டிருந்தது. இந்த சாதிகளுக்கு இடையேயான சாதிய முரண்பாடு வலுவாக எதிரொலித்த பிரதேசங்களில் வட்டுக்கோட்டையும் ஒன்று. தமிழீழ விடுதலை போராட்ட காலங்களில் இந்த சாதிய முரண்பாடு தனித்திருந்த போதும் இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பின் இந்த சாதியம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது. ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இருந்து வளர்ந்து வருகின்ற இளைய தலைமுறையினர் தமிழீழ விடுதலை போராட்டத்திலும் கணிசமான பங்களிப்பை செய்திருந்தனர். உண்மையில் சொல்லப்போனால் ஒடுக்குமுறையாளர்களான வெள்ளாளர் வெளிநாடு செல்ல போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களே. இந்த இளைய தலைமுறையினர் ஒடுக்குமுறைக்கு பணிய மறுத்தனர். வட்டுக்கோட்டையின் சாதிய வெறியாட்டங்கள். சாதிய முரண்பாட்டின் பின்னணி இவ்வாறே தற்போது விரிகின்றது. ஆனால் தங்களுக்கு பிறப்பால் வழங்கப்பட்ட உரிமை என எண்ணிக்கொண்டு உலக புறச்சூழலை பற்றி அறிவின்றி தொடர்ந்தும் தங்கள் சுரண்டலை மேற்கொள்ள முயல்கின்றார்கள். இதற்கு அவர்களுக்கு வட்டுக்கோட்டையில் உள்ள ஆலயங்கள் களம் அமைத்துக் கொடுக்கின்றது. வட்டுக்கோட்டையின் சாதிய முரண்பாட்டில் ஆலயங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இரத்த வரியோடு இந்த குருவி கும்பல் அலைகின்றது. பத்தாண்டுகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரிக்கும் சென்ட் பட்ரிக்ஸ் கல்லூரிக்கும் இடையில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் போது தனுசன் என்பவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதிலும் குருவி தலைமையிலான இந்த வன்முறை கும்பலே தொடர்பட்டுள்ளது என அறிய முடிகின்றது. இந்த வழக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் தொடர்கின்றது. இவர்கள் வேலைக்கு போவது கிடையாது. வெளிநாட்டிலிருந்து கிடைக்கும் பணத்தையும் கூலிக்கு வன்முறைகளை செய்து அதில் கிடைக்கும் பணத்தையும் வைத்து சாதியை சொல்லி பிழைப்பு நடத்துகின்றனர். தொடை தெரிய சாரத்தை உயர்த்தி கட்டு மாட்டு வண்டி சவாரி, சேவல் சண்டை என்று தெரிவதும், சங்கரத்தை பத்திரகாளி அம்மன் கோவிலடியில் கூடி கஞ்சா அடிப்பதும் குடிப்பதும், பின்பு மோட்டார் சைக்கிளை முறுக்கி வாள்களை கொண்டு திரிவதும் தான் இவர்களுடைய வாழ்க்கை. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வட்டுக்கோட்டை பகுதியில் இருபத்தி மூன்று வயதான தவச்செல்வன் பவிதரன் என்ற இளைஞர் கடத்தப்பட்டு வாள்வெட்டுக்கு இலக்காகி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு, முப்பத்தி இரண்டு, இருபத்தைந்து மற்றும் இருபத்தி இரண்டு வயதான நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சங்கரத்தை பத்திரகாளி அம்மன் கோவிலில் உயிரிழந்தவரின் சகோதரன் ஒரு சாமியை தூக்குவதற்கு முற்பட்ட வேளை குருவி தலைமையிலான வன்முறை கும்பல் அவரை தடுத்து முரண்பட்டுள்ளனர். அதனால் ஆத்திரமுற்ற இளைஞன் தனது சகோதரனுடன் முரண்பட்ட இளைஞர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியதில் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்திருந்தனர். இந்த சம்பவத்துக்கு பழி தீர்க்கும் வகையிலேயே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கணவத்தை பகுதியில் குருவி தலைமையிலான குறித்த வன்முறை கும்பல் வீடு புகுந்து சிறுவர்கள், பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதுடன் ஊர்க்காரர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கோரி போலீஸ் நிலையத்துக்கு முன்பால் கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். இந்த வன்முறை கும்பல் கொலை கும்பலாக மாறி பல்வேறு சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டும் போலீசார் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. குற்ற செயல்களில் ஈடுபடுவதும் தலைமறைவாகுவதும் நீதிமன்றில் ஆஜராகி பிணையில் வெளிவருவதும் மீண்டும் வன்முறையில் ஈடுபடுவதும் இவர்களது வாடிக்கையாகி போய்விட்டது. ஆலயம் என்பது அன்பையும் ஒழுக்கத்தையும் போதிக்க வேண்டும். ஆனால் இந்த வன்முறை கும்பலுக்கு புகலிடம் கொடுக்கும் இடமாக சங்கரத்தை பத்திரகாளி அம்மன் கோவிலும் அதன் சார்பானோரும் உள்ளனர். புனிதமான இடமாக கருதப்பட வேண்டிய ஆலய சூழலில் இவர்களால் இடம்பெறும் சமூக பிறழ்வுகள் குறித்து ஊரவர்கள் எவ்வித எதிர்ப்பும் காட்டுவது இல்லை. கடந்த டிசம்பர் மாதம் குருவி எனப்படும் வன்முறை கும்பலின் தலைவனது பிறந்த நாள் ஆலய தேர்மூட்டியின் முன்பு சாராய போத்தல் வைத்து கொண்டாடப்பட்டுள்ளது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு பெருந்திரளானோர் இதில் எவ்வித சலனமுமின்றி கலந்து கொண்டுள்ளனர். அதில் மது குடித்து கூத்தடித்துள்ளனர். ஆனால் ஊரவர்கள் இது தொடர்பில் கேள்வி எழுப்பவில்லை. இவ்வாறான வன்முறையாளர்களும் தமது பிள்ளைகளை பழக அனுமதிக்கின்றனர். இதே கோவிலில் தான் நேர்த்தி செய்து வழிபடுகின்றனர். இவ்வாறான வன்முறையாளர்களுக்கு புகலிடம் கொடுக்கும் அம்மன் எப்படி மக்கள் குறைகளை தீர்க்கப் போகின்றார்? அல்லது இவ்வாறான சமூக விரோதிகளின் பழிகளை அவர்தான் துடைக்கின்றாரா என்று தெரியவில்லை. வட்டுக்கோட்டை காடியர்களின் அராஜகம் தொடர்கின்றது. மாவடி சங்கரத்தை சந்தியிலுள்ள நந்தா உணவகத்தில் வைத்து அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த உயர்தர வகுப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் காதல் பிரச்சனையும் சாதியும் இருப்பதாக கூறப்படுகின்றது. சம்பவம் இடம்பெற்ற போது நந்தா உணவகத்தில் பார்சல் கட்ட வந்த சங்கரத்தையை சேர்ந்த டெலி ஜெகனின் நண்பரான பெயர் குறிப்பிட விரும்பாத வயோதிபர் ஒருவர் தேசம் நேற்றுக்கு தகவல் கொடுத்தார்.
அவர் மேலும் கூறியதாவது, குறித்த உணவகத்தில் மாணவர்கள் உணவருந்திக் கொண்டிருந்த வேளை அங்கு வந்த சங்கரத்தையில் நீண்ட காலமாக வன்முறை செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் குருவிக்குழுவைச் சேர்ந்த ரவுடிகள் உணவருந்திக் கொண்டிருந்த மாணவர்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறினார். முதலில் குருவி குழுவினர் உணவருந்திக் கொண்டிருந்த மாணவர்களில் குறித்த ஒரு இளைஞனை இலக்கு வைத்து தாக்குதலை தொடங்கியுள்ளனர். அதை தடுக்க முற்பட்ட ஏனைய மாணவர்கள் மீதும் குருவி குழுவினர் கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர். அப்போது குருவி குழுவினரிடம் அப்பாவி மாணவர் ஒருவர் அகப்பட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பிட்ட அந்த மாணவர் மீது குருவி குழுவினர் தலைக்கவசத்தால் தாக்கியதில் அவரது தலையில் பெருத்த காயம் ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடம் கலவரமாகவும் அந்த இடத்தை விட்டுச் சென்ற வன்முறை கும்பல் மேலும் தமது குழுவைச் சேர்ந்த சில ரவுடிகளை அழைத்து வந்து மாணவர்களை வீதியில் இழுத்து போட்டு தாக்கியுள்ளனர். குருவி ரவுடி குழுவினரின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலிலிருந்து ஏனைய மாணவர்கள் தப்பி ஓடியுள்ளனர். ஆனால் ஏற்கனவே தலையில் கடுமையாக காயமடைந்திருந்த மாணவனை குருவி குழுவினர் மேலும் கண்மண் தெரியாத உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் தாக்கியுள்ளனர். இதன்போது அந்த மாணவனின் மண்டை பிளந்து ரத்தம் பெருக்கெடுத்து அவர் மயக்கமுற்றுள்ளார். தலையில் பலத்த காயமடைந்த மாணவனை குற்றுயிரும் குலையுருமாக ரத்த வெள்ளத்தில் தெருவில் கைவிட்டுவிட்டு குருவி ரவுடி குழுவினர் தப்பியோடிவிட்டனர். நீண்ட நேரம் ரத்த வெள்ளத்தில் கிடந்த மாணவனை உறவினர்கள் வந்து மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார்கள். மேற்படி சம்பவத்தை நேரில் கண்ட சாட்சியான வயோதிபரிடம் ஏன் நீங்கள் யாரும் ரவுடிகளின் தாக்குதலை தடுக்கவில்லை என்ற தேசம் நேற்று கேள்வி எழுப்பியுள்ளது. இதற்கு பதிலளித்த பெரியவர், அவர்களை மறைத்தால் அவர்கள் எங்களது மண்டையை உடைத்திருப்பார்கள் என அச்சத்துடன் தெரிவித்திருந்தார். தாக்குதலில் ஈடுபட்ட வன்முறை குழுவினர் கையில் இரும்பு கம்பி, புல்லுவட்டி, தலைக்கவசம் போன்றவற்றை வைத்து பாதிக்கப்பட்ட மாணவனை தாக்கியதாகவும் வயோதிபர் தெரிவித்தார். மாணவன் கடும் காயமடைந்து ரத்த வெள்ளத்தில் கலந்ததை பார்த்து நாங்கள் அவர் இறந்துவிட்டதாகவே கருதினோம். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவனுக்கு தலையில் ஏற்பட்ட காயத்திற்கு முப்பதுக்கும் மேற்பட்ட தையல்கள் போடப்பட்டுள்ளதாகவும் சிறிது தாமதம் ஆகியிருந்தால் உயிருக்கே ஆபத்தாக அமைந்திருக்கும் என மருத்துவமனை நிர்வாகம் தேசம் நெட்டுக்கு தெரிவித்துள்ளது. எப்படி இருப்பினும் நந்தா உணவகத்தில் இந்த வன்முறை தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பில் நந்தா உணவகம் ஏன் விரைந்து போலீசாரை அழைத்து வன்முறையை தடுக்கவில்லை? ஒருவேளை தாக்குதலில் ஈடுபட்ட என்று இனங்காணப்பட்ட குருவி வன்முறை குழுவுக்கும் நந்தா உணவகத்துக்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கிறதா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வட்டுக்கோட்டை பகுதியில் பணியாற்றும் சமூக ஆர்வலர் ஒருவர் தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார். வட்டுக்கோட்டை குருவி கும்பலின் பின்னணியில் இவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்குவதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி சுகாஸ் இருக்கின்றார். வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த வட்டூர் குருவி கும்பல் தேர்தல் காலங்களில் சுகாசுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சாதிய வன்முறை கும்பல்களை தங்கள் நலன்களுக்கு பயன்படுத்துவதாக பல குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வட்டூர் வன்முறை கும்பல் தொடர்பில் விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வட்டுக்கோட்டை போலீசாருக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சி உருவாக்கப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேலாகியும் மாணவர்கள் ஒரு உணவகத்துக்கு போய் சந்தோஷமாக உணவருந்தி வருவதற்கு பாதுகாப்பு இல்லாத நிலையே வட்டுக்கோட்டையில் நிலவுகின்றது. சாதி வெறியர்களும் காட்டு மிராண்டிகளும் வட்டுக்கோட்டையிலிருந்து சிறைச்சாலைக்குள் அனுப்பப்படும் வரை வட்டுக்கோட்டை பாதுகாப்பு அற்ற இடமாகவே இருக்கும். இந்த வட்டூர் குருவிகள் தரப்பில் பெரிய ஆர்டிஸ்டும் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராளியுமான அருண் சித்தார்த் தேசம் நெற்றுக்கு வழங்கிய நேர்காணல்.
இப்ப அருண்ஜிதாஸ் வட்டுக்கோட்டை வந்து இந்த சாதிய பிரச்சனையில மிக முக்கியமான ஒரு ஒரு கோட்டையா இருக்குது. குருவி வட்டு என்ற அவருடைய முகநூலிலேயே எழுதியிருக்கிறார்கள்.
முடிஞ்சவன் மோதிப்பார், முடியாதவன் வேடிக்கைப்பார், வெள்ளாளர் தமிழ் குடிமகன் வட்டூரானன். இது ஒரு சாதியத்தின் பின்னணியோட இருக்குது. கடந்த காலங்கள்ல நடந்த சாதி பிரச்சனையிலையும் இந்த வட்டூர் குருவி இவருடைய நண்பர் வட்டம் தான் ஈடுபட்டதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, கொலைகள் உட்பட. சித்தங்கனியில் நடந்த கொலை, யாழ்ப்பாண கல்லூரியினுடைய பழைய மாணவர், ஜப்னா காலேஜினுடைய பழைய மாணவரும் கூட இவர்களுக்கு பின்னால் இவர்களை விடுவிக்கிறதுல இவர்களுடைய சட்ட பிரதிநிதிகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய சுகாஸ் முக்கியமான ஒருவராகவும் காணப்படுகிறது. எவ்வளவு தூரம் இந்த இந்த சாதிய பிரச்சனை வட்டுக்கோட்டையில இருக்குன்னு நீங்க கருதுறீங்கள்? அதுகளுடைய பல்வேறு சம்பவங்கள் வட்டுக்கோட்டையில நடந்திருக்கு, அதுகளுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு?
வட்டுக்கோட்டையில வந்து இன்று நேற்றெல்லாம் அது பல பல காலமா இப்ப அந்த காலத்துல இருந்தே அது ஒரு சாதியத்தின் ஒடுக்குமுறை மோசமாக நிகழ்கின்ற ஒரு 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 இடமாகத்தான் பதியப்பட்ட நிறைய சம்பவங்கள் பதியப்பட்டிருக்கு. அண்மையில கூட கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னுக்கு ஒரு மிகப்பெரிய சாதிய கலவரம் ஒன்று அங்கு ஏற்படுத்தப்பட்டு அதுல இதுல தெளிவா போலீசார் குறிப்பிடுறாங்க, இந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனை ஏற்படும் விதமாக தொடர்ந்தும் கலவரத்தினை ஏற்படுத்துவதால் பிணை சட்டங்கள் பிணையில விட வேண்டாம்னு சொல்லி அவங்க ஆட்சி தெரிவிக்கிறாங்க. அப்ப இது சாதிய பிரச்சனை என்றால் தெளிவா இந்த வழக்குல ஆஹ் போலீஸ் அறிக்கை சொல்லி இருக்குது. இந்த மாதிரி தொடர்ச்சியா நடக்குது. ஆனா பாதிக்கப்பட்ட தரப்புகள் ஒரு கட்டத்துக்கு மேல சட்ட போராட்டங்கள் ஊடாக நீதியை பெற்றுக்கொள்வது கடினமா இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி இங்க அந்த ஆதிக்க சாதி அரசியல் மிக பலமாக இருக்குது. அப்ப அதை உடைச்சு கொண்டு நியாயத்தை பெற்றுக்கொள்றதுல பல இடர்பாடுகள் இருக்கு. இது ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கையிலையும் இருக்குது. இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு எதிரான வன்முறை தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும் அதற்கான நீதி நியாயம் கூட சரியாக கிடைப்பதில்லை என்றது ஐநாடு அறிக்கையில இருக்குது. யுஎன் கடைசியா வந்த ஸ்பெஷல் ஆஹ் விசேட பிரதிநிதியிட அறிக்கையில இருக்குது. ஒன்று. மற்றது இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஒரு முகநூல்ல ஒரு மிக தெளிவா தன்னுடைய அதாவது ஒரு திமிரா ஆதிக்க சாதி அடையாளத்தை முடிஞ்சா மோதிப்பார் என்று சொல்ற அளவுக்கு தான் இருக்குது. அப்ப இதை நாங்க எங்கட தென்னிந்திய நண்பர்களுக்கு மற்றது சாதி இல்லை என்று ஈழத்துல சாதி ஒழிக்கப்பட்டது, விடுதலை போராட்டத்துக்கு இல்ல போராட்டத்துக்கு போறாங்க சாதியே இல்லை என்றெல்லாம் நிறைய அதை அதை மறைக்கிறதுக்கான முழு பூசணிக்காய் சோத்துக்குள்ள மறைக்கிற செயல்பாடுகள் தான் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கு. இப்ப என்னட்ட இதுல இருக்கு, நேற்று ஞாயிற்றுக்கிழமை வீரகேசரி பத்திரிகையில ஒரு அந்த விளம்பர பகுதி, இதுல நீங்க மணமகள் மணமகள் விளம்பரத்தை எடுத்தா தொடர்ச்சியாகவே இதுல இந்து ஓவியர் பட்டதாரி டாக்டர், கத்தோலிக்க வெள்ளாளர் என்ஜினியர் பிராங்க், ஆஹ் இந்து வேளாளர் பட்டதாரி இலங்கை டாக்டர், பட்டதா இந்து பரணி வேளாளர் பட்டதாரி சாஃப்ட்வேர் என்ஜினியர், இந்து ரோஹிணி வேளாளர் டாக்டர், இந்து வேளாளர் என்ஜினியர், இந்து ஓவியர் டாக்டர். அப்ப இப்படியே போனா நீங்க எல்லாருமே சாதி சாதி இப்ப எல்லாம் டாக்டர், என்ஜினியர், ஆசிரியர், லோயர் தான் கிடக்கு. அப்ப அப்ப நீங்க சொல்லுங்க, எங்க சாதி இல்லையான்னு எப்படி சொல்றது? அப்ப இதை கேட்டா சொல்லுவாங்க, அது கொஞ்சம் வந்து சாதி நாங்க பெருசா பாக்குறதே இல்ல, சாதிய நாங்க பாக்கல, ஆனா கல்யாணங்கள்ல திருமணங்கள்ல பார்ப்போம். அதான் அது இந்த இந்த மாதிரி. இப்ப நான் குடிக்கிறே இல்லை, ஆனா ஆஹ் பார்ட்டியல்ல ஒகேஷனலி குடிப்பேன் என்ற மாதிரி. நீங்க குடிப்பீங்களான்னு கேட்டா இல்ல நான் குடிக்கிறேன், ஒகேஷனலி குடிப்பேன்ற மாதிரி. ஆஹ் சாதி இல்லை ஆனா ஒகேஷனலி பார்ப்போம் என்ற மாதிரியான ஆஹ் செயல் சிந்தனை தான் இங்க இருக்குது. அதாவது இது பச்சைப்படி ஆஹ் படித்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற சமூகத்து சமூகத்திலையும் அவர்கள் தான் இது. அதுவும் வெளிநாட்டுல இருந்து பிரான்ஸ், லண்டன், கனடா போன்ற ஐரோப்பிய நாடுகள் இருந்து கூட தமது சாதி அடையாளத்தை இன்னும் ஈழத்தமிழ் சமூகம் விடல. ஸோ இந்த சமூகம் இன்னும் முற்போக்கானதாக மாறல்ல. ஆஹ் அந்த சிந்தனை முறையின் நீட்சி தான் இவ்வாறு இன்று இந்த இளைஞர்கள், ஆதிக்க சாதி ஆஹ் இளைஞர்கள் ஆஹ் இவ்வாறான சண்டித்தனங்கள்லையும் சாதிய ஆஹ் வன்முறைகள்லையும் ஈடுபடுற ஈடுபடுற ஆஹ் நிகழ்வுகள். ஸோ இதுக்கு மிக வலுவான சட்ட பாதுகாப்பு எங்களுக்கு இல்லை என்றதும், ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான சட்ட பாதுகாப்புகள் எதுவுமே வலுவாக இல்லை என்றதும் இங்க ஒரு யதார்த்தமா இருக்கு. அத அதனாலதான் இந்த போராட்டம் எங்களுக்கு மிக கடினமான போராட்டமாக இருக்குது. இதை நாங்கள் சரியாக முறைப்படுத்தாது விட்டால் இன்னும் இது மிக மோசமான ஒரு ஒடுக்குமுறையாக வளர்ந்து கொண்டே இருக்கு.